உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அடுத்ததாக மாவட்ட ஆட்சியரின்.
விவசாயம் என்பது ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தொழில். உழவு உழவு என்பது ஒரு மிகவும் கௌரவமான ஒரு பாரம்பரியமான ஒரு தொழில். அந்த தொழில் வந்து நாளடைவுல நம்ம வந்து அந்த தொழிலை செய்யறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலைகள் நிறைய இருந்துட்டே இருக்கிறப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஊக்குவிச்சு விவசாயிகளையும் காப்பாற்றணும். ஏன்னா நம்மள நம்ம நம்ம மாவட்டம் வந்து சென்னைக்கு அருகில் இருக்கிற மாவட்டம், மிக மிக வேகமாக வளர்ச்சி அடையும் தொழிற்சாலைகள் நிறைந்த தொழிற்சாலைகள் வளர்ச்சி அடைகிற மாவட்டம். இந்த மாதிரி மாவட்டங்கள்ல விவசாய நிலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பில்டிங்ஸா மாறிட்டு இருக்கும். ஆனா அது மட்டும் இல்லாம இருக்கிற விவசாய நிலங்களையும் நம்ம மிக சிறப்பா இருக்கிற இடத்துல மிக சிறப்பாக அதே மாதிரி மிக அதிகமான மகசூலை அதிகமான அறுவடையை எப்படி பெறணுங்கிறதுக்கான டெக்னாலஜி வந்து நம்ம வந்து மாறிட்டே இருக்கணும். முன்னாடி காலம் மாதிரி எல்லா நிலத்திலையும், ஏன்னா மண் வயம் தரம் எல்லாம் மாறிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம எக்ஸசிவா அதிகமா நம்ம வந்து ஆஹ் உயிர்கொல்லி நோய்கள், உயிர்கொல்லி மருந்துகள், பெஸ்டிசைட்ஸா இருக்கட்டும், ஃபர்டிலைசர்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால மண்ணோட தரம் வந்து ஒவ்வொரு டைமும் குறைஞ்சிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இது வந்து புதுசு கிடையாது. நம்ம பாரம்பரிய தமிழர்களுக்கு சங்க காலத்துல இருந்து இயற்கையாக தான் விவசாயத்தை பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இந்த பசுமை புரட்சி, கிரீன் ரெவல்யூஷன் வந்ததுக்கு அப்புறம் உணவு தானியம் வந்து அதிகமா உற்பத்தி பண்ணணும், நாட்டுல இருக்க அனை அனைத்து மக்களும் இந்த தன்னிறைவு பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் வந்து நம்ம வந்து இந்த அதிகமா ஃபர்டிலைசர்ஸ், அதிகமா பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து விளைச்சலை அதிகப்படுத்துறதுக்கான விஷயங்கள் பண்ணோம். பட் விளைச்சலை அதிகப்படுத்துறது மட்டும் இல்லாம இதன் மூலியமா என்ன ஆகுது அப்படின்னா அதோட சைடு எஃபெக்ட்ஸா உள்ள இருக்கிற இயற்கை புழுக்கள், இப்ப மண்புழுவெல்லாம் முன்னாடி எல்லாம் எந்த மண்ணை தோண்டினாலும் மண்புழு கிடைக்கும். இப்ப மண்புழுவை கடையில காசு கொடுத்து ஒரு பாக்கெட்ல வாங்கிட்டு வந்து கொட்டுறோம். இதான் வந்து நம்ம வந்து வளர்ச்சி அடைந்திருக்கோம். ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த மண்ணுல வந்து அந்த ஒரு எப்பவுமே ஒரு ஹைட்ராலஜிக்கல் எஃபெக்ட் ஒண்ணு இருக்கு. அந்த ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கணும். எப்பவுமே அந்த மண்ணுல வந்து ஒரு ஒரு தன்மை இருந்துட்டே இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி இயற்கை உயிரினங்கள் வாழ தகுதியான ஒரு மண்ணா இருக்கும். மண்புழுவாவே வாழ முடியலன்னா அதை விளைவிக்கிற பயிரை வச்சு நம்ம எப்படி வாழ்றது? ஸோ இந்த நோக்கத்தெல்லாம் வந்து நம்ம வந்து மாத்தணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு மீண்டும் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான திட்டத்தை வந்து நம்ம வந்து தொடங்கியிருக்கிறோம். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்முடைய அதானி நிறுவனத்திற்கு. ஏன்னா இவங்க வந்து இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கை இந்த மாவட்டத்துல வந்து முதல்ல ஒரு இரநூறு விவசாயிகளுக்கு பண்ணாங்க. இப்போ முந்நூறு விவசாயிகள் சேர்த்து மொத்தம் ஐநூத்தி ஒரு விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு நீங்க ட்ரைனிங் கொடுத்து இவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க. இது ஐநூறு மட்டும் இல்லாம இன்னும் ஆயிரக்கணக்கில் இந்த நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். அது வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னோட வேண்டுகோள். விஷயங்களை நீங்க பண்ணி பண்ணிட்டு இருக்கணும். அதுக்காக தமிழ்நாடு அரசும் பல்வேறு முயற்சிகளை உங்களுக்காக நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதன் முதல்ல விவசாயிகளுக்காக தனி பட்ஜெட், பொது நிதிநிலை அறிக்கையை வந்து இந்தியாவிலே முதல் மாநிலமா நம்ம தமிழ்நாடு தான் வந்து நிறைவேற்றிருக்கு. அதே மாதிரி நம்ம இந்த மண் ஒவ்வொரு நீங்க கண்டினியூ
இயற்கை விவசாயத்தை முறையாக கடைபிடிப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். இயற்கை இயற்கை முறையில் விவசாயம் வழிகாட்டுதலின் கா- கா- பஞ்சகாவியம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், மீன் அமிலம் ஒன் ஆகிய ஒன்பது இடுபொருட்களை நாங்கள் குழுவாக இணைந்து தயார் செய்து பயிற்சி எட்டில்.
ஸ்டிக்கர் எல்லாம் பிச்சு இங்கேயே போட்டுறாதீங்க சார்.
சாய்பாபா இயற்கை விவசாயி. நாங்கள் வந்து விதை போட்டோம், அருமையாக வந்தது. அப்புறம் விதை போட்டுட்டு ஒரு வருஷமாக புழு புழு விழுது. நைட்ரஜன் வந்து போது நெல் வந்து போயிடுது. இது வந்து அதானி இயற்கை விவசாயி.
இயற்கை விவசாயி இயற்கை விவசாயம் என்பதை நான் ரொம்ப பெருமையாக கருதி நினைக்கிறோம். நிறைய பயிற்சி பட்டறைகள் எல்லாம் நடத்தி எங்களுக்கு படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக எங்களுக்கு வந்து பிஜிஎஸ்.
எப்படி எப்படி இல்ல நீங்க அந்த அந்த ஐநூறு பேருக்கு மட்டும்.
Yes, அந்த project this side sir, sir this side members can get.
வீட்டில இருந்தே சேல் பண்ணிக்கிறீங்களா இல்லை கடை மார்க்கெட் மார்க்கெட்ல எல்லாம் எதுவும் கடைக்கு கடைக்கெல்லாம் எதுவும் கொடுக்குறீங்க? இது எவ்வளோ சேல்ஸ் ஆகும்? எவ்வளோ பேக்கெட் ஒரு ஒரு வருஷத்துக்கு தயாரிக்கும்?
நாகராஜ், நீங்க எடுத்துக்கோங்க.
இது ஸ்கீம் காவி அடிக்கும். எத்தனை அலாட்மெண்ட்?
स्वागतं कृष्णा कृष्णा शरणागतं कृष्णा मधुरापुरि सदना मृदु मृदुवदना मधुसूदन इह स्वागतं कृष्णा शरणागतं कृष्णा मधुरापुरि सदना मृदुवदना मधुसूदन इह। स्वागतं कृष्णा शरणागतं कृष्णा स्वागतं कृष्णा शरणा।